الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியவர்களே, அருமை சகோதரர்களே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, ஹஜ்ஜினுடைய அமல்களிலே, ஹஜ்ஜினுடைய அந்த இடங்களிலே அல்லாஹ்வின் அடையாள சின்னங்களாக திகழக்கூடிய வஸ்துக்களில் நாம் சஃபா மர்வாவை பற்றியும் மகாம் இப்ராஹிமை பற்றியும் தெரிந்து கொண்டோம். அதன் வரிசையில் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக லட்சோப லட்ச மக்கள், ஏன் கோடிக்கணக்கான மக்கள் இதுவரை அங்கிருந்து அங்கே அந்த தண்ணீரை குடித்துக் கொண்டும் தண்ணீரை எடுத்துக்கொண்டும் வந்தும் கூட ஒரு வற்றாத ஊற்றாக திகழக்கூடிய ஜம்ஜம் கிணறு, ஜம்ஜம் தண்ணீர், அது ஒரு மிகப்பெரிய அடையாள சின்னம். பொதுவாகவே அல்லாஹ்வினுடைய அற்புதங்கள் நபிமார்களின் வழியாக வெளியாகும். அந்த நபியினுடைய காலத்தோடு அது முடிந்து போகும். ஆனால் ஜம்ஜம் ஊற்று என்பது அது ஒரு அற்புதம், நபியினுடைய அற்புதம் என்கிற அடிப்படையில் அது வெளியாகல. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த கஅபா அதை சுற்றியுள்ள ஒரு பகுதி நகரமாக, மக்கள் வரும் பகுதியாக அது உருவாக வேண்டும். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இல்லை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவியையும் தன்னுடைய கை குழந்தையையும் அங்கே கொண்டு வந்து விட்டுவிட்டு கொஞ்சம் தள்ளி சென்று ஒரு துஆ ஒன்றை செய்தார்கள். ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் ஸுர்ரியத்தி பிவாதி, எனது இறைவா, நான் என்னுடைய குடும்பத்தை இப்படிப்பட்ட ஒரு இடத்தில் தங்க வைத்துள்ளேன். அங்கே எந்த விளைச்சலும் இல்லை, விவசாயமும் இல்லை. ஆனால் உன்னுடைய புனிதமான வீட்டின் அருகிலே, அங்கே வீடு இருந்ததற்கான அடையாளம் லேசாக தென்படுகிறது, உன்னுடைய வீட்டின் அருகில் நான் தங்க வைத்துள்ளேன். இதற்கு மேல் உன் பொறுப்பு, இதற்கு மேல் நீ அவர்களை காப்பாற்ற வேண்டும். மக்களுடைய உள்ளங்களை இவர்களின்பால் சாயக்கூடியதாக. அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே மக்கள் வரக்கூடிய ஒரு நடமாட்டத்தை, மக்கள் வரக்கூடிய ஒரு நிலையை நீ உருவாக்க. அது மட்டுமல்ல, வரக்கூடிய மக்களுக்கு பல்வேறு வகையான கனி வர்க்கங்களை நீ கொடு என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்தார்கள். துவா செய்துவிட்டு அவங்க போயிட்டாங்க. அதன் பின்பு தாயும் மகனும் கொண்டு வந்திருந்த அந்த தண்ணீர் தீர்ந்த பிறகு தண்ணீருக்காக இங்கும் அங்கும் ஓடினார்கள் என்று நாம் தெரிந்தோம். ஓடிய பின்பு ஒரு கருத்தின்படி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த குதிங்கால் அப்படி தண்ணீருக்காக இப்படி தட்டிய போது அதிலிருந்து ஊற்று கிளம்பியதாக ஒரு ரிவாயத். மற்ற ரிவாயத்திலே ஹாஜரா அம்மா அவர்கள் எங்கும் அங்கும் ஓடியதை பார்த்து அல்லாஹ் ஒரு வானவரை அனுப்பினான், மலக்கை அனுப்பினான். அவர் வந்து அந்த இடத்தில் காலால் அவர் உதைத்தார். அங்கிருந்து அப்படியே ஊற்று புறப்பட்டு வந்தது. அந்த ஊற்று அப்படியே குபு குபு குபுன்னு வரவும் ஹாஜரா அம்மா என்ன செஞ்சாங்க, ஒரு தடாகம் மாதிரி அமைச்சிட்டாங்க. அந்த தண்ணீர் வேற எங்கேயும் போயிடக்கூடாது, நமக்கு அதை குடிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படணும், குடிக்கிறதுக்கு பயன்படணும்னு சொல்லி ஒரு தடாகம் மாதிரி அமைச்சாங்க. நில்லு நில்லுன்னு சொன்னாங்க. ஜம் ஜம் என்றால் நில்லு நில்லு என்று பொருள். அப்படி சொன்னாங்க. அந்த தண்ணீர் அந்த தடாகத்திற்குள்ளேயே நின்று விட்டது. பொருள் என்ன, அதை விட்டும் அது வழிந்தோடல. ஆனால் கீழுள்ள ஊற்று நிற்க, மேல அந்த தடாகத்திற்குள் தண்ணீர் ஊறக்கூடிய அந்த தன்மை நின்று போனது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹ் தஆலா ஹாஜரா அம்மாவுக்கு கிருபை செய்வானாக, அல்லாஹ் தஆலா ஹாஜரா அம்மாவுக்கு கிருபை செய்வானாக. அவர்கள் மட்டும் தடாகம் அமைக்காமல் விட்டிருந்தால் பூமியில் ஓடக்கூடிய பல்வேறு நதிகளிலே ஜம்ஜமும் ஒரு நதியாக ஆகியிருக்கும். இன்னைக்கு அது ஒரு கிணறு தானே, கிணறு கூட இல்லை, ஒரு சின்ன அளவிலான குறைந்த அளவு ஆழமும் குறைந்த அளவு அகலமும் கொண்ட ஒரு தடாகம், அது சிறியதொரு தடாகம். அதிலிருந்து இன்னைக்கு மக்கள் எவ்வளவு பேர் பயன்படுத்துகிறார். ஒரு தகவலின்படி ஒரு வினாடிக்கு 8000 லிட்டர் அதிலிருந்து எடுக்கப்படுகிறது. ஒரு வினாடி அப்படின்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு பாருங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த தண்ணீரை அப்படி ஒரு பரக்கத்தான தண்ணீராக ஆக்கி தந்தார். ஹாஜரா அம்மாவும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் அந்த இரண்டு பேருடைய பரக்கத்தை கொண்டு. இப்ப அதுவரை அந்த இடத்துல நீருடைய வசதியே இல்லை. யமனிலிருந்து வந்த ஒரு கூட்டம், அவர்களுக்கு பேர் பனு ஜுர்ஹும், ஜுர்ஹும் கோத்திரத்தார். ஒண்ணு ஒரே ஒரு குடும்பத்தை சார்ந்த மக்கள் வந்ததாகத்தான் வரலாறு பேசுகிறது. ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு 4-5 பேர் அல்லது ஒரு 10 பேர் வந்தாங்க. கரெக்டா இந்த தண்ணீரை கண்டுபிடிக்கிற பறவைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த பறவை பறந்துச்சுன்னு சொன்னா அங்க நீர் இருக்கு என்று அடையாளம். அப்ப இவங்க அந்த குறிப்பிட்ட பறவையை கரெக்டா அந்த ஜம்ஜம் நீருக்கு மேல பறக்கிறத மாதிரி பார்த்தாங்க. அந்த வழியா வந்தவங்க அவங்க பல தடவை அந்த வழியா வந்திருக்காங்க. அதுவரை அந்த இடம் பாலைவனம் தான், மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதி தான். திடீரென்று தண்ணீரை காட்டி கொடுக்கும் ஒரு பறவை அங்கே பறந்ததும் இங்கே தண்ணீர் இருப்பதாக முடிவு செய்து அந்த குடும்பம் அப்படியே வந்தது.
வந்து ஹாஜரா அம்மாவிடத்தில் நாங்கள் இங்கே தங்கிக் கொள்ளட்டுமா அப்படின்னு கேட்டுச்சு. ஹாஜரா அம்மா சொன்னாங்க, தங்கிக் கொள்ளுங்கள், ஆனால் தண்ணீரில் உரிமை கொண்டாடக்கூடாது, தண்ணீர் எடுத்துக் கொள்ளலாம், உரிமை கொண்டாடக்கூடாது என்று சொன்னார்கள். அந்த நிபந்தனையின் பேரில் பனூ ஜுர்ஹும் கோத்திரத்தார் அல்லது அந்த ஒரு குடும்பத்தார் அங்கே தங்கினார்கள். பின்னர் அவர்கள் தங்களுடைய மற்ற குடும்பங்களுக்கு தகவல் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே மக்களுடைய அந்த தங்கக்கூடிய நிலை உருவாகுது. பனூ ஜுர்ஹும் கோத்திரம் தான் அங்கே முதன் முதலாக உருவான மக்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வாலிபத்தை அடைந்ததும் அந்த பனூ ஜுர்ஹும் கோத்திரத்திலேயே ஒரு பெண்ணை பார்த்து மனம் செய்யப்பட்டார்கள், திருமணம் முடித்து வைக்கப்பட்டார்கள். ஆனாலும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த பிள்ளைகள் தான் ஜம்ஜம் நீருடைய அந்த ஆதிக்கமும் அதனுடைய அதிகாரத்தையும் பெற்றிருந்தார்கள். பிறகு ஒரு கட்டத்தில் ஜுர்ஹும் கோத்திரத்தாருடைய அந்த கைவசம் அந்த தண்ணீருடைய பொறுப்பு, ஜம்ஜமுடைய பொறுப்பு வந்தது. கொஞ்ச காலம் கடந்தது. ஜுர்ஹும் கோத்திரத்தார், அதாவது முக்து நசன்கிற ஒரு கொடுங்கோல் மன்னன், உலகத்திலேயே ஆட்சி செய்த 4 மன்னர்களில 2 மன்னர்கள் இஸ்லாமியர்கள், 2 மன்னர்கள் இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்டவர்கள். அதில் ஒருவன் முக்து நசர். அந்த முக்து நசர் அப்படியே படையெடுத்து வந்து இங்கேயும் வந்து தண்ணீருடைய அந்த பகுதியை ஆக்கிரமித்த போது அந்த ஜுர்ஹும் கோத்திரத்தார் அந்த நேரத்தில் இன்னும் சில ஆட்கள் அதுனான் என்கிற அந்த கோத்திரத்தை சார்ந்த மக்கள் அங்கே வசித்தார்கள். அவர்கள் அந்த தண்ணீரை தங்களுடைய உரிமைக்குள்ளாகி அந்த உரிமைப்படுத்துகிற போது ஜுர்ஹும் கோத்திரத்தார் அந்த ஜம்ஜம் கிணறை அப்படியே மறைச்சிட்டாங்க. அப்படியே பூமி உள்ள கொண்டு போய் அதுக்கு மேலே எதையோ போட்டு மறைச்சி அதற்குள்ளாக சில இந்த தங்க சிலைகளையும் வாள்களையும் போட்டு மூடிட்டார். பிறகு அப்படியே அதுனான் கோத்திரத்தார் அங்கே மற்ற வகையில் அப்படியே வசிக்க ஆரம்பிச்சு அப்துல் முத்தலிப் ரசூலுல்லாஹி பாட்டனார், அப்துல்லாவுடைய தந்தை, நாயகத்துல்லாவுடைய தந்தை அப்துல்லா, அவருடைய தந்தை அப்துல் முத்தலிப். அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு கனவிலே காண்பிக்கப்பட்டது இந்த இடத்திலே ஜம்ஜம் நீர் இருந்ததாக. அவர்கள் அந்த இடத்தை தோண்டினார்கள். தோண்டிய போது அந்த இடத்தை ஏற்கனவே காபா வந்துச்சு. காபாவுக்கு ஒரு மேற்கு பகுதியில் தான் அந்த ஜம்ஜம் கிணறு. அங்கிருந்து எடுக்கப்பட்ட அந்த வாள்களை கொண்டு அந்த 2 மான் சிலைகளை கொண்டு காபத்துல்லாவுடைய அந்த கதவு மற்றும் அந்த தகடுகளை அவர்கள் ஏற்படுத்தினார். அந்த வாளை உருக்கி கதவு செய்ததாகவும் அந்த மான் சிலைகளை எடுத்து அதற்குண்டான ஒரு தகரமாக அமைத்ததாக வரலாறு பேசுகிறார். அதன் பின்பு அப்துல் முத்தலிபுடைய குடும்பத்தார் இன்று வரை ஜம்ஜம் நீரை அவர்கள் அதனுடைய அந்த உரிமையை பெற்று வருகிறார்கள். அதற்கு அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு, அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிப் பெரிய தந்தை, அவர்கள் இன்னைக்கும் அவருடைய குடும்பத்தார்கள் தான் அந்த ஜம்ஜம் நீருடைய அந்த உரிமையை அதிகாரத்தை பெற்று மக்களுக்கு அதை வழங்கி வருகிறார்கள். ஏறத்தாழ எவ்வளவு ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் அதை பயன்படுத்தியும் கூட அதில் இதுவரை குறையவே இல்லை. அது ஒரு ஊற்றாக பெருகெடுத்துக் கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. இத்தனைக்கும் அது சிறிய அளவு தான், அது வெளியில் வந்து பொங்கி ஆறாகலாம் ஓடல.
எவ்வளவு எடுக்கப்படுதோ அவ்வளவு அது ஊறிக்கிட்டே இருக்குது. அல்லாஹ் தஆலா கொடுத்த ஒரு அற்புதம். நபி ஸல்லல்லாஹு அந்த பகுதியில் அல்லாஹ் உருவாக்குறது நாயகம் ஸல்லல்லாஹு ஒரு அடையாளமாக, அவருடைய நபித்துவத்திற்கு ஒரு ஆதாரமாக, சான்றாக அல்லாஹ் அதை அமைத்து கொடுத்திருக்கிறார். இன்று வரை அதை பருகி வருகிறார்கள். உலகத்திலேயே சிறந்த நீர் என்பதாக சொல்லப்படுவது ஜம்ஜம் நீர் தான். எந்த ஒரு கெடுதிக்கும் உள்ளாகாத ஒரு. பல பேர் இஸ்லாமிய துவேஷ சிந்தனை கொண்ட ஆட்கள் கூட இந்த தண்ணீர்ல வந்து அது இருக்குது இது இருக்குதுன்னு சொல்லி அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. ஐரோப்பிய நாட்டு மக்கள், எகிப்தில் உண்டான ஒரு மருத்துவர் ஒருவர் கூட இந்த மாதிரி இந்த நீர் வந்து கெடுதியை தருது ரொம்ப நாளா இருக்குது அப்படி. சரின்னு அந்த நேரத்தில் சவுதி அரசு அதை ஆய்வு பண்றதுக்கும் சொன்னாங்க. ஆய்வு பண்ணி பார்த்தா, அதாவது அந்த ஒரு ஆளை நல்ல சுத்தமாக குளித்து அந்த கிணற்றுக்குள் இறங்கினார். அவருடைய தோல், அந்த தோள்பட்டை அளவு கூட அந்த கிணறு இல்லை, அதற்குள்ளதான் இருந்துச்சு. அப்படின்னா ஒரு 3 அடி 4 அடிக்குள்ளதான் அது இருக்கு. அவர் சொல்றாரு, நான் கீழே நின்ற என் காலு கீழே அப்படின்னு தண்ணி ஊறிக்கிட்டே இருக்குது. அதை அவங்க ஆய்வு செஞ்சு பார்த்துட்டு எந்த கெடுதியும் இல்லை, முழுமையான சுத்தமான நீர் என்று அவர்கள் என்ன செஞ்சாங்க, ஜட்ஜ்மெண்ட் வழங்குறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது வந்து மிக சுத்தமான ஒரு நீராக. பொதுவாக ஒரு இடத்துல தண்ணீர் தங்கி கிடந்தா அப்படியே பாசு பிடிக்கும், ஒரு ஸ்மெல், பேட் ஸ்மெல் வரும். நாம அதை குடிக்க மாட்டோம், மறுபடியும் டக்குன்னு டேங்கு சுத்தம் பண்ணுவோம், அதெல்லாம் பண்ணுவோம். இல்லை, இது ஒரு டேங்கு மாதிரி தான். ஆனால் இதுவரைக்கும் சுத்தம் செய்யக்கூடிய ஒரு நிலையே ஏற்பட்டதில்லை. அதே மாதிரி குளோரின் என்று சொல்லப்படக்கூடிய மருந்துகளும் அதில் போடப்படலை. ஆனாலும் அது இன்று வரை சுத்தமான ஒரு நீராக வந்து கொண்டிருக்கிறது. மக்கள் அதை பரக்கத்தான நீர் என்று பருகிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் மக்காவில் இருந்தபோது எல்லா வகையான ஒரு நோக்கங்களுக்கும் தண்ணீரை, அந்த ஜம்ஜம் நீரை பருகி அந்த நோக்கத்தை அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள். மதீனாவுக்கு வந்த பிறகு கூட மக்காவினுடைய தலைவர் சுஹைல் இப்னு அம்ருக்கு கடிதம் எழுதி தங்களுக்கு ஜம்ஜம் நீரை அனுப்ப சொன்னார்கள். அதை அவர்கள் எடுத்து பயன்படுத்தினார்கள். இன்றும் கூட மக்காவிலிருந்து மதீனாவுக்கு அந்த நீருடைய அந்த அனுப்புதல் இருந்து கொண்டிருக்கிறது. மக்களும் அதை எடுத்து வருகிறார்கள். எந்த நீயத்தில் நாம் குடிக்கிறோமோ அந்த நீயத்தை அல்லாஹ் கைக்கொள்ளும். இப்ப நம்ம என்ன நீயத்தினாலும் குடிக்கலாம், எதுக்கு குடிச்சாலும் சரி. மாஉ ஜம்ஜம லிமா நவா, அல்லாஹ்வுடைய ரசூல் நமது உயிரின் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜம்ஜமுடைய நீர் என்பது என்ன நீயத்தோ அந்த நீயத்திற்கு அது பலன் கொடுக்கும். அப்ப என்ன நீயத்து வேணாலும் செய்யலாம்ல. மனிதன் சில சமயத்துல ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒரு நீயத்தை செஞ்சிருவான். அதனால நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க எதோ நீயத்தை செய்யறதுக்கு யா அல்லாஹ் எனக்கு பயனுள்ள கல்வியை கொடு, எனக்கு பயனுள்ள கல்வியை கொடு என்கிற ஒரு நல்ல நீயத்தை நீங்க உண்டாக்கி கொள்வது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்தார். அப்போ ஜம்ஜம் நீரை எந்த விஷயத்திற்கும் வரலாம். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு சஹாபி பெண்கள், சஹாபாக்கள் காய்ச்சல் போன்ற பல்வேறு நோய் நொடிகளுக்கு அதை மருந்தாக பயன்படுத்தினார். நபியே தன்னுடைய ஜமானாவில், தன்னுடைய காலத்துல யாராவது நோய் நொடிகள் என்று வந்தால் ஜம்ஜம் நீரை பருகும்படி அவர்கள் சொல்வார்கள். அது அப்படியே ஷிஃபாவை கொண்டு வரும். அப்போ 2-3 தகவல் இந்த ஜம்ஜம் நீரில. ஒன்று, அது அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட ஒரு ஊற்று, ஒரு அற்புதம். அது இன்று வரை வற்றாத ஒரு ஊற்றாக இருக்கிறது. இரண்டாவது, அது எந்த நீயத்தில் நாம் குடித்தாலும் அது கைகூடும். குறிப்பாக அது பரக்கத்தான நீராக இருக்கிறது. இன்னைக்கு நாம எடுத்துட்டு வரோம். ஓரளவு பெரிய அளவில் நமக்கு எடுத்துட்டு வர அனுமதி இல்லாவிட்டாலும் கூட குறைந்த அளவில் நாம எடுத்துட்டு வர்றோம். அந்த அவங்களுக்கெல்லாம் தெரியாம கொஞ்சம் நிறைய தண்ணீர் எடுத்துட்டு வரதான் செய்யணும். ஆனாலும் குறைந்ததாக இதுவரை வரலாறு. அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த ஜம்ஜம் நீரை அவனுடைய ஒரு அடையாள சின்னமாக ஆக்கி தந்துள்ளார். துனியாவிலே மற்ற எந்த நதிகளும் எந்த ஊற்றுகளும் அது வற்றுகிறது அல்லது வேற ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு உள்ளாகுதுன்னு நம்ம பார்க்கிறோம். வற்றாத நதியாக ஓடினாலும் கூட அதிலேயும் சில பல ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். ஆனால் ஜம்ஜம் தண்ணீரிலே இதுவரை அந்த மாதிரி எந்த விஷயங்களும் ஏற்படும். அன்றிலிருந்து இன்று வரை ஏறத்தாழ 4000 ஆண்டுகளை கடந்து விட்டது. அப்பவாவது கொஞ்சம் கொஞ்சம் பேர் ஹஜ்ஜிக்கு போயிருப்பாங்க. இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் ஹஜ்ஜிக்கு போறாங்க, எல்லோருமே எடுத்து வர்றாங்க. ஆனாலும் தண்ணீருடைய அந்த வரத்து என்பது இதுவரை குறையும், இதுவரை குறைந்தது. நான் சொல்றது இப்ப மட்டும் இல்லை, போன நூற்றாண்டு, அதற்கு முந்தைய நூற்றாண்டிலே கூட ஜம்ஜம் தண்ணீரை பற்றி பல்வேறு விமர்சனங்கள் வந்து அதை களையப்பட்டுள்ளது. அது அப்படிப்பட்ட தண்ணீர் அல்ல, அது கெடுதியை உண்டாக்குற தண்ணீர் அல்ல, பாசு பிடித்த ஒரு தடாகம் அல்ல, ஒரு குளம் அல்ல, ஒரு தொட்டி அல்ல என்பதாக பல்வேறு வகையில் அது நிரூபிக்கப்பட்டுள்ளது. காரணம், அல்லாஹ் ஒரு குடும்பத்தாரின் ஒரு தண்ணீருடைய தேவையை நீக்குவதற்கு கொடுத்தால் அது இன்னைக்கு உலகத்தின் அத்துணை முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாத மக்களும் கூட அந்த தண்ணீரை வைத்துக் கொண்டால் அவர்களுக்கு அது நோய் நொடிகளுக்கான சிபாவாக அல்லாஹ் அதை ஆக்கி தருகிறார். துன்யாவிலே அது அவருடைய நியாமத். பொதுவாகவே நீரை ஒரு நியாமத் என்று சொல்கிறோம். ஆனால் இது தனிப்பட்ட வகையாகும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய வாழ்நாளில் அந்த தண்ணீரை கொண்டு நாம் தண்ணீரை பருகிற போதெல்லாம் நல்ல நீயத்தோடு பருகி அந்த நீயத்தை அல்லாஹ் நமக்கு கைகூட செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.